ஆண்டிப்பட்டி மையப்பகுதியில் உள்ள பால விநாயகர் கோவிலில் கார்த்திகை முதல் நாளை முன்னிட்டு ஐயப்ப பக்தர்கள் அதிகாலை முதலே மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். கார்த்திகை மாதத்தின் முதல் நாளை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பால விநாயகர் கோவிலில் நூற்றுக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் தங்கள் குடும்பத்தினரோடு வரிசையாக வந்திருந்து விநாயகரை வேண்டி விநாயகருக்கு முன்பு மண்டியிட்டு சரணகோஷமிட்டு பூசாரி மூலம் மாலை அணிந்து மண்டல பூஜைக்கான விரதத்தை தொடங்கினர். இதற்காக சபரிமலைக்கு புதிதாக மாலை அணியும் பக்தர்கள் சந்தன மாலை, துளசி மாலையும், 18 ஆண்டுகளாக தொடர்ந்து மாலை அணிந்து செல்லும் பக்தர்களான குருசாமிகள் ருத்ராட்ச மாலையும் அணிந்து தங்கள் விரதத்தை தொடங்கியுள்ளனர். இதனால் அதிகாலை முதலே சரணகோஷம் கோவிலில் ஒலித்து கொண்டே இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.